எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் மற்றும் குக் வித் கோமாளி பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து வந்திருக்கு. ஸோ எண்டமால் ஷைன் இந்தியா பிக் பாஸ் OTT 3 Hindi வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க. அதற்கான தேடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் OTT 3க்கு நீங்கள் நினைக்கிற கண்டஸ்டன்ட் யார் யாரெல்லாம் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு போல் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,300 கமெண்ட்டுக்கு மேலே வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஹிந்தி சீசன் வந்து ரொம்ப சீசன் போயிடுச்சு. ஸோ மூணாவது வரைக்கும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஹிந்தி ஆரம்பித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து ஆரம்பிச்சிது. ரெண்டாவது சீசன் வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கடுத்து தமிழ் வந்து ஆரம்பிச்சிச்சு. இப்போ மூணாவது சீசன் ஹிந்தியில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, ரெண்டு ஹிந்தி முடிஞ்ச உடனே தெலுங்கு வந்து ஆரம்பிச்சிச்சு. தெலுங்கு முடிஞ்ச தமிழ் ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த வட்டம் வந்து தமிழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது முதல் டாபிக். இரண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா அவர்களுக்கு விஜய் டிவியிலேருந்து சூப்பரான ஒரு சர்ப்ரைஸு, அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் அல்டிமேட் இதன் மூலமாக கண்டிப்பாக இந்த வட்டம் இருக்குது அப்படின்னா சூப்பரான கண்டஸ்டன்ட் ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. அது யார் அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து சரவணன் விக்ரம் அவர்களுடைய ரீல்ஸு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பாசிட்டிவான ஒரு ரீலு, அதற்கு வந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட், இந்த மாதிரி போட்டு போப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து கமலஹாசன் வைஸ் மோகன்லால். இப்போ மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து மோகன்லால் பண்ணுறாரு, கமலஹாசன்லாம் வேஸ்ட்டுப்பா, கிளம்பிருங்கப்பா, போங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு பதில். அடுத்து குக் வித் கோமாளியோடைய ஸ்டார்ட் டேட்டு, அதை பற்றி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அப்புறம் அர்ச்சனாவுக்கு பட வாய்ப்பு எதுவும் இல்லை, குக் வித் கோமாளியில் வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பாவனி அமீர் எங்கப்பா திடீர்னு காணா, ரொம்ப நாள் காணாம போயிட்டாங்க ஆள் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி ஒரு அப்டேட்டு. அப்புறம் மணியோடைய அப்டேட்டு, ரவீனாவுடைய அப்டேட் ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ மொதல் வந்து எண்டமால் ஷைன் இந்தியாவிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ஓடிடிக்கான மூன்றாவது சீசன் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இன்னும் மேபி ஒரு மாதத்துக்குள்ளே ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன். அது ஆரம்பித்து ஒரு 15-20 நாளில் தெலுங்கில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செகண்ட் சீசன் அப்படி தான் வந்து ஆரம்பித்தாங்க. தெலுங்கு முடிஞ்சோடனே தமிழ் ஒரு 15 நாளில் ஆரம்பிச்சிச்சு. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் ஈஸியாக வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வந்து ஏப்ரல் தான் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இது வெறும் ஆன்லைன் அப்படின்றதுனால விஜய் டிவியில் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அது கிடையவே கிடையாது, ஒன்லி ஆன்லைன். ஸோ ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் 70 நாட்கள் தான் போன சீசனில் அல்டிமேட் வந்து இருந்துச்சு. நம்ம பார்த்துருப்போம் பிக் பாஸ் அல்டிமேட்.
பாலாஜி முருகதாஸ் கப் அடித்தார்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 70 நாட்கள் தான் வந்து இருந்தது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இப்போ நமக்கு ஹிந்திலே நீங்கள் கணக்கு வைங்களேன், ஹிந்திலே வந்து இப்போ வந்து ஏப்ரல் ஆயிடுச்சு, மே மிடில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஜூனில் வந்து நம்ம இதில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க தெலுங்கில். ஸோ ஜூன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒரு 15 நாள் தான். ஸோ ஜூலை ஃபஸ்ட் வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயும் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆரம்பித்தாலும் 70 நாள் கணக்கு வச்சாலும் ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து முடிஞ்சிடும். ஸோ செப்டம்பர் முடிஞ்சாலும் அடுத்து ஒரு 1 மந்த் இருக்குது அடுத்த பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். நமக்கு ஏற்கனவே ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு, பிக் பாஸ் சீசன் 5 முடிஞ்ச பிறகு அல்டிமேட் வந்து ஆரம்பிச்சிச்சு, உடனே ஒரு 15-20 நாள் ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதுவும் வந்து சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எனக்கு ஷேர் பண்ணி, ஸோ இந்த வட்டம் கண்டிப்பாக இருக்கும் பிரதர், ஏன்னா ஹிந்தியும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக தெலுங்குலேயும் இருக்கும் தமிழ்லேயும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லுது. இந்த வட்டம் மலையாளத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ சீசன் நடந்துட்டு இருக்குல்ல, அது முடிஞ்சோடனே மலையாளத்துலேயும் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்டும் வந்து நமக்கு கிடைக்குது. அது எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க போட்ட போஸ்ட், அதாவது விகடன் மாதிரி ஆர்டிக்கல் இந்த மாதிரி எழுதுனதை வச்சு நம்ம போனோம்னு பேசணும், பிக் பாஸ் சீக்கிரம் ஆரம்பிக்கணும். ஆனால் எண்டமால் ஷைன்ல இருந்தே போட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்த ஆர்டிக்கலோடைய உண்மைத்தனம் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்பி தான் ஆக வேண்டும். ஸோ கூடிய விரைவில் chances are very very practically ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து பிபி அல்டிமேட்டில் அப்படி ஒன்று ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா யார் யாரெல்லாம் கண்டஸ்டண்ட்டாக வருவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 5வது சீசனோட முடிஞ்சிருச்சு, 6வது 7வது, ஸோ 2 சீசன்கள் இருக்குது. இப்போ ஹிந்தியில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஹிந்தியில் வந்து எல்லாமே புதுசாக எடுப்பாங்க. புதுசாக எடுத்து அதில் ஜெயிக்கிற வின்னர் அண்ட் ரன்னரை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் மெயின் சீசனுக்கு அனுப்புவாங்க. இப்போ ஹிந்தியோட ஓடிடி அப்படி தான் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அதாவது பிக் பாஸ் சீசன் 1ல் ஜெயித்தவங்க வந்து தோத்தவங்களும் வந்து 2 பேரும் சேர்ந்து பிக் பாஸ் மெயின் சீசன், ஹிந்தியில் வந்து மெயின் சீசன் இருக்கும்ல, அந்த மாதிரி போவாங்க. ஆனால் நம்ம தமிழில் சரி கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா ஏற்கனவே உள்ள விளாண்டவங்கள மெயின் சீசன் விளாண்டவங்களை கொண்டு வந்து நீ அல்டிமேட் விளாடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த வட்டம் அப்படி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா மொதல் அல்டிமேட்டும் வந்து அந்தளவுக்கு போகல, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அல்டிமேட் மாதிரியே ஒன்று வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சேம் டைம் டிஆர்பியும் நல்லா இருக்கணும் அப்படின்றதற்காக கண்டிப்பாக அதில் ஒரு 10 பேரை போட்டு நியூவாக ஒரு 10 பேர் வந்து போட்டால் தான் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ஓல்டு கண்டஸ்டன் அப்படிங்கிற பொறுத்தில கண்டிப்பாக பிரதீப்போடைய லைஃபே வந்து இவங்க வந்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவனை கூப்பிட்டு வச்சு எப்படி பாலாஜி முருகதாஸுக்கு வந்து ஒரு கப்பை கொடுத்து ஒரு சரி கட்டினாங்களோ, ஏன்னா போகிறப்பயே தாமரை கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டாங்களாம், இந்த மாதிரி இவர் தான் வின்னர் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி முதல் நாளே சொல்லிட்டாங்களாம். அந்த மாதிரி பிரதீப்புக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா அவருக்கு வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடித்து தோச்சு அனுப்பிட்டீங்க. ஸோ அல்டிமேட்டில் உள்ளே வந்தால் கப்பு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு நடத்துங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வந்தாங்கன்னா சீசன் 6லேருந்து யார் யார் வருவாங்க? தனலட்சுமி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களாம் வந்து ரொம்ப பிக் பாஸோடைய ஆர்டன் ஃபேன். இப்போல்லாம் வந்து ரொம்ப ஒன்றுமே பண்ணாத மாதிரி தான் இருக்காங்க. சிவன் கணேசன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சீசன் 6ல். அப்புறம் ஜனனி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜனனி இப்போ படம் இருக்கிறனால கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கடுத்து வந்து 7 சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டிங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். அப்புறம் ஒரு நியூவாக ஒரு 10 பேர் உள்ளே போட்டிங்கன்னா அல்டிமேட் அப்படிங்கிறதுக்கான நிஜமாவே அல்டிமேட் அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி, ஹோஸ்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் கண்டிப்பாக கிடையாது. அவர் மெயின் சீசன் தான் கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்றதுனால சிம்பு அவர்கள் தான் ஏற்கனவே பண்ணார்ல அந்த ஹோஸ்ட் வந்து ரிட்டன் ஆகும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் எண்டமால் ஷைன் இந்தியா போட்ட மாதிரியே அவங்க வந்து அஃபிஷியலாக லான்ச் பண்ணட்டும். அது பண்ண பிறகு பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அவங்களே இப்போ லேட்டாக லான்ச் பண்ணாங்கன்னா இப்போ ஜூலையில் ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க, அதுக்கடுத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தமிழுக்கு. அப்போ எப்படி ஆகும் தெரியுமா? இப்போ ஜூலையில் ஹிந்தியில் லான்ச் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ஆகஸ்ட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்கில் ஆரம்பிக்க மாட்டாங்க. ஏன்னா செப்டம்பரில் மெயின் பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு வந்து 5வது சீசன் நடந்த மாதிரி சீசன் முடிஞ்ச பிறகு ஒரு மாதம் கழிச்சு ஆரம்பிப்பாங்க. லைக் அல்டிமேட் வந்து பண்ணாங்கல்ல அந்த மாதிரி. ஸோ இந்த ரெண்டு பாசிபிலிட்டி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து ஒரு கிஃப்ட்டு. எப்படி பிரதீப்க்கு வந்து ஒரு பொக்கே கொடுத்தாங்களோ, பிரதீப் மில்ரா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பான ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு, அதாவது அவங்களால டிஆர்பி வந்து அவங்களால ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூம் பண்ணுது. மாயா பௌர்ணிமா கண்டிப்பாக அது ஒரு ரீசன் தான். ஏன்னா அவங்கள திட்டினோமோ இல்லையோ கண்டிப்பாக அதை வச்சும் வந்து ஒரு ஷோ வந்து ரன் ஆச்சு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து விஜய் டிவி கொடுத்த அதிர்ச்சி தான் மாயாவுக்கும். பரவாயில்லையப்பா அப்படின்ற மாதிரி. சரியா? அடுத்து மாயாவுக்கு நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜோடைய ஒரு ஸ்பெஷல் ஒரு இதுவும் இருக்குது. ஏன்னா படம்லாம் ஸ்கிரிப்ட்லாம் முடிச்சிட்டாங்களாம், இன்னும் அவங்கக்கிட்ட டேட் வாங்கி நரேட் பண்ணுறது தான் வேலை அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நம்ம சரவணன் விக்ரம். சரவண விக்ரம் பழைய ஆளாக இருப்பான் போலயே அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா ஒரு ரீல்ஸ் வந்து போட்டாப்புல போட்டுட்டு ரொம்ப பாசிட்டிவாக விஜய் அவர்களுடைய லேட்டஸ்ட்டான பாட்டு கோட்டு படத்தில் அதில் நல்லா ஆடி இருக்காப்புல பையன். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி டேலண்ட்ஸ் இருக்கிறப்ப கண்டிப்பாக போடலாம் அப்படிங்கிறது தான். இன்னும் அந்த பழைய மாதிரி போஸ்ட் போட்டு வெறுப்பேற்றாமல் உங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டை காட்டுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் உங்களை கொண்டாடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பாயிண்ட்டு. அடுத்து Cooku with Comali start date April 26க்கு மேலே கன்ஃபார்மாக இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்த வாரம் சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து அர்ச்சனா குக் வித் கோமாளியில் வருவதற்காக ஒரு தகவல் கிடச்சிது. ஆனால் அது உண்மை இல்லைங்க. அதோட உண்மைத்தன்மை பார்க்க முடியுது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க இப்போ வந்து பிக் பாஸ் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீரியலுக்கோ இல்லை எதுவுமே வந்து ட்ரை பண்ணல. அவங்க ஃபுல்லாக ஃபுல் படத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து ஃபேக் நியூஸ் தான். அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பாவனி அமீர். ஸோ பாவனி அமீர் பொறுத்த வரைக்கும் ஒரு டூர் வந்து போயிருக்காங்க கோவாவுக்கு. அப்போ இவங்க ஃபேமிலி ஃபோட்டோ, ஐஷோடைய ஃபேமிலி ஃபோட்டோ வந்து போட்டோடனே எங்கே அமீர்னு சொல்லி கேட்டோடனே அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அவன் பாவனை கூட சுற்றிட்டு இருக்கான்பா, இங்கெல்லாம் மதிக்கிறதே கிடையாது உங்கள் ஃபேமிலி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டாங்க. அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம போக விரும்பலை. பட் எல்லாம் யுனைடடாக இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரில. ஸோ அடுத்து மணிக்கு இந்த சீசன் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சீசனுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு வந்தார். இப்போ காலேஜ் திருப்பியும் ஆரம்பிச்சிட்டாங்க, நாளைக்கு ஒரு காலேஜ் போகிறாப்புல. ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக ஒரு காலேஜாக சுற்றக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா ஆஃப்டர் பிக் பாஸ் நல்ல ஒரு புகழ் வெளிச்சம் மணிக்கு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ரவீனாவுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. அதாவது விஜய் அவர்கள் படத்தில் ஒரு சிஸ்டர் கேரக்டர் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அது 68ஆ அப்படிங்கிறது தெரில. ஏன்னா 67 68 வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு படம் வந்து முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மேபி அதுக்கு அடுத்த படமாக இருக்குமா அப்படிங்கிறது தெரில. பட் தகவல் இருக்குது. ஸோ அடுத்த ரேஞ்சுக்கு அவங்களும் வந்து ஒரு புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட் என்னென்னா, டான்ஸ் are you ready, அந்த ஜோடி இருக்குல்ல, ஜோடி are you ready, அதில் ரவீனாவோடைய எஃபர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய பேர் கூட சேர்ந்து வெறித்தனமாக ஆடின ஒரு ஆட்டம். கண்டிப்பாக அவங்க ஜோடி are you ரெடியில் டைட்டில் வின் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அடுத்து கமலஹாசனா அவர்கள், மோகன்லால் அவர்கள் யார் பெஸ்ட் ஹோஸ்ட் அப்படிங்கிறத பற்றி நான் டாபிக் பேசணும்னு நினச்சேன். பட் அது நாளைக்கு வந்து நம்ம வந்து பேசுவோம். ஏன்னா நேரம் வந்து ரொம்ப இதுவே அதிகமாகிடுச்சு. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது. Thank you.